உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிசம்பர் மாத வாக்குத்தத்தம் யோவேல் இரண்டு இருபத்தி ஒன்று, பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இதுதான் உங்களுக்கு இந்த மாசம் டிசம்பர் மாத வாக்குத்தத்தம். சரிங்களா? என்னங்க, என் வாழ்க்கையை பார்த்து அழுறதா சிரிக்கிறதா, என் நிலைமையை பார்த்து அழுறதா சிரிக்கிறதா எனக்கே புரியலங்க. எல்லா கஷ்டங்களும் அப்படியே இருக்குது. எப்படி இருந்துச்சோ என் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சோ அப்படியே இருக்குது. என்னங்க, கொஞ்சம் கூட மாறவே இல்லை. என்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கூட மாறல. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நினைச்சு அழுறதா சிரிக்கிறதா? இல்லை. டிசம்பர் மாதத்துல நீங்க மகிழ்ந்து களி கூறலாம் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. நீங்க மகிழ்ந்து களி கூறலாம், ஏனென்றால் தேவன் என்ன பண்ண போறாருன்னா பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்ய போறாரு. சரிங்களா? அவர் என்ன பண்ணுவாருன்னா மாற்றங்கள் கொண்டு வருவார். வாழ்க்கையில மாற்றம் வேணும் இல்ல? அது சாதாரண மாற்றமா இருக்கக்கூடாது. ஒரு மனிதன் செய்தால் அது சாதாரண மாற்றமாக இருக்கும். நம்ம நம்ம வாழ்க்கை மாற்றி அமைக்க வேண்டும் முடியும் என்றால் அது யாரால முடியும்? இயேசுவால தான் முடியும் இல்ல? அவர் வந்து பெரிய காரியங்களை செய்து கொடுத்துருவாருங்க. செலப்ரேட் பண்ணுங்க, கொண்டாடுங்க. அழுறதா சிரிக்கிறதா நல்லாவே மகிழ்ந்து களி கூறலாம், கொண்டாடலாம், செலப்ரேட் பண்ணலாம். ஏன்னா தேவன் வந்து பெரிய மாற்றங்களை கொண்டு வருவார். உங்க வாழ்க்கைக்காக பெரிய மாற்றங்களை கொண்டு வருவார். சரிங்களா? உங்க கண்ணீர், உங்க கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாய் மாறிடும். ஏன்னா உங்க வாழ்க்கையை சரி பண்ண போறவர் தேவன்தான். அவர் மாற்றி அமைச்சு கொடுத்துருவாரு, பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்வார். சரிங்களா? அதனால நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா இயேசுவோட நீங்க இருக்கணும். இந்த மாதத்துக்குள்ள போக போறீங்களே, டிசம்பர் மாதத்துக்குள்ள இயேசுவை கூட்டிட்டு உள்ள நுழையுங்க. சரிங்களா? எல்லாமே சரியாயிடும். உங்க குடும்பத்துல உள்ள அத்தனை பிரச்சனைகளும் சரியாயிடும். ஓகேங்களா? ஒரு ஒரு பெண்ணுல அவங்களுக்கு ரொம்ப கவலை இருந்துச்சு. என் வீட்டு கடன் மட்டும் ஏன் அடையல, என் கணவர் இருக்காரே, அவர் ஒரு தீர்க்கதரிசி, எக்கச்சக்க தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு. எலிசா தீர்க்கதரிசி கிட்ட போய் சொல்றா. அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைய பேருக்கு வாழ்க்கைக்கு அவங்க வாழ்க்கைலாம் மாறிச்சு. என் ஹஸ்பண்ட் சொன்ன தீர்க்க தரிசனம், என் ஹஸ்பண்ட் வந்து அவர் எப்படி இருந்தாரு? கர்த்தருக்கு பயந்து இருந்தார். ரெண்டு ராஜாக்கள் நான்கு ஒன்று படிச்சு பாருங்க.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியா இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். கர்த்தருக்கு பயந்து என் ஹஸ்பண்ட் நடந்தாரு, என் கணவர் இருக்காரு, எப்ப பார்த்தாலும் கர்த்தருக்கு பயப்படுவாரு. ஆனா கடன் வந்து மாறல, கடனை அடைக்க முடியல. எக்கச்சக்க தீர்க்கதரிசனம் சொன்னாரு, ஊழியம் செய்தாரு. ஆனா என் வீட்டுல எந்த மாற்றங்களும் உண்டாகல. ஆனா மத்தவங்களுக்கெல்லாம் மாற்றம் உண்டாயிடுச்சு. ஏன் என் தே-, நம்ம தேவன் என் வீட்டுக்கு ஒரு பெரிய காரியங்களை கொ-, அவர் வந்து செய்யல? அந்த பெண்ணுடைய அந்த வறுமையில் இருந்த அந்த பெண்ணுடைய அதுதான் அவளுடைய ஆதங்கமா இருந்துச்சு. உடனே எலிசா தீர்க்கதரிசி சொன்னாங்க, இன்னைக்கு தேவன் உனக்காக பெரிய காரியங்களை செய்வார் அப்படின்னு அவ சொன்னார். உங்க வீட்டுல என்ன இருக்குதோ அதை பெருக வைப்பார். ஒரு குடம் என்ன தானே பெருக வைப்பார். அவ என்ன சொல்லியிருந்தா, எங்க வீட்டுல பாத்திரம் கூட இல்லை, எங்க வீட்டுல பாத்திரம் கூட அதிகமா இல்லைன்னா பரவாயில்ல, பாத்திரத்தை கடன் வாங்கி கடன் வாங்கி ரூம்ல அடுக்கி வை, ஒரு குடம் எண்ணெய் எடுத்து ஊத்து, தேவன் பெரிய காரியங்களை செய்வார், தேவன் பெருக வைப்பார். இந்த காலத்திலே எண்ணெய் விலை அதிகம் தானேங்க, சமையல் எண்ணெய் விலை அதிகம் இல்ல? இப்ப அந்த காலமும் அதே நிலைமை தானே. அப்போ அவ எவ்வளோ அந்த அந்த நிறைய பாத்திரத்தை வாங்கி வச்சா, பக்கத்து வீட்டுல, எதிர் வீட்டுல, அந்த தெருவுல எல்லார் வீட்லயும் அவ பாத்திரத்தை வாங்கி வச்சாங்க. அப்போ ஒரு குடம் எண்ணெய் வந்து எல்லா எல்லா பாத்திரங்களையும் நிரப்பிற்று. அப்ப என்ன ஆச்சு, அதை எடுத்து வித்து அவ கடனை அடைச்சிட்டா. பெரிய காரியம் தேவன் செய்து கொடுத்தாருங்க. என்னங்க, என் கடனை அடைக்கணும்னா இந்த ஜென்மத்துக்கு என்கிட்ட பணம் வராது, நிக்காது. அப்படிதான் என்னுடைய சம்பளம் வருது. எனக்குன்னு ஒரு பெரிய பணம் எப்படி வர்றதுலாம் கஷ்டம். எப்படி அவ்வளோ பெரிய கடனை அடைக்கிறதுன்னு கேக்குறீங்களே. தேவன் பெரிய காரியம் செய்து கொடுப்பார், அதனால உங்க கடன் அடைக்கப்படும். தேவன் பெரிய காரியங்களை செய்து கொடுப்பார், அதனால உங்க வியாதி சரியாகும். தேவன் பெரிய காரியங்களை செய்வார், அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகும், நிம்மதியில்லாத வாழ்க்கை சரியாகும், உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும். அழுறதா சிரிக்கிறதான்னு கேக்குறீங்களா? மகிழ்ந்து களி கூறுங்க, செலப்ரேட் பண்ணுங்க, கொண்டாடுங்க. ஏன்னா தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் இயேசுவோடு தான் டிசம்பர் மாதத்துக்குள்ள நீங்க போகணும். இயேசு இல்லாம போயிடாதீங்க, இயேசுவோடு போங்க, அவர் பெரிய காரியங்களை செய்து கொடுப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமியை இரக்கம் செய்யுங்க, இறங்குங்கப்பா. அப்பா, உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியம் செய்து கொடுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்க மகிழ்ந்து களி கூற முடியும். இந்த மாதத்துல மகிழ்ந்து களி கூற முடியும், கொண்டாடலாம் உங்க பிள்ளைங்க. ஏன்னா அங்க பெரிய காரியங்களை செய்து உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை மாற்றம் கொண்டு வர போறீங்க, மாற்றி அமைக்க போறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக சாமி. பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சுகமா வச்சுக்கோங்கப்பா, ஆரோக்கியமா வச்சுக்கோங்கப்பா. பா வியாதிகள் வந்து உங்க பிள்ளைங்களை கொடுமைப்படுத்துது, வேதனைப்படுத்துதுப்பா. தயவு செய்து எப்படியோ சரி பண்ணி கொடுத்துருங்கப்பா. உங்க பிள்ளைங்க உங்களுக்காக ஊழியம் செய்வாங்க. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. பா ப்ளீஸ்பா, தீ எரியிற இடத்துலலாம் எங்களை தள்ளி விட்டுறாதீங்க. எப்படி போய் வாழ்றது? பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறோம். அடிச்சு உதச்சி திருத்தி அங்கேயே அனுப்பிடுங்கப்பா. பா கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்க திரு ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம் பா. அந்த இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை சந்திக்க நாங்க வருவோம். ஒரு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த வாய்ப்பை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பரிசுத்தமா வாழ்றது கூட ஒரு மனிதனால் கூடாது. உங்க உதவி தேவைப்படுதுப்பா. ஏழு வருடம் அந்த கிறிஸ்து ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க பா. பேய் நடத்தும் ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க சாமி. உமக்கு நன்றி பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. மனிதர்களை ஆட்சி செய்ய போறீங்க ஆயிரம் வருடம் பா. அந்த காலகட்டத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன்பா. இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.